என்பிபி அல்லது ஜேவிபி முன்வைத்த பொருளாதார கொள்கை அவர்கள் எதிர்பார்க்கிற மாற்றத்துக்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்குமா என்கிற ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா? அவர்கள் மிக நீண்ட காலமாகவே மார்க்ஸ்வாதம், அதனிடத்தில் தேசிய உற்பத்திகள் தொடர்பான, தேசியம் தொடர்பான பல்வேறு விடயங்களை பேசி வந்தவர்கள். இப்போது நாடு இருக்கிற இந்த பொருளாதார சூழ்நிலைக்கு மத்தியில் அவர்கள் முன்னெடுக்க வேண்டிய பொருளாதார கொள்கை திட்டம் என்ன? அவர்கள் இப்போது முன்வைத்திருக்கிற திட்டங்கள் அதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்குமா?
என்னை பொறுத்தளவில் மார்க்சிசம் என்பது உங்களுக்கு தெரியும், கார்ல் மார்க்ஸ் காலத்தில் முதலாளித்துவவாதிகள் மக்களை சுரண்டினார்கள், தொழிலாளர் சுரண்டினார்கள், மக்கள் கிளர்ந்தெழுந்தார்கள், புரட்சி வெடித்த. மார்க்சிசம் வந்து இந்த காலத்துக்கு பொருத்தமானது அல்லன்னு நான் சொல்ல மாட்டேன், அந்த காலத்துக்குரியது அது. ஆனால் இப்பொழுது பெரிய பெரும் பெரும் முதலாளிகள், பெரும் பெரும் கம்பெனிகள் எல்லாம் சம்பள உயர்வு கொடுக்கின்றன, போனஸ் கொடுக்கின்றன, ஓய்வு கொடுக்கின்றன. அப்ப இந்த காலம் வேறுபட்ட காலம். ஆகவே இடதுசாரி தத்துவம் என்பது மக்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது, மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது என்றதுன்னா அதை ஏற்றுக்கொள்வது தப்பில்லை. ஆனால் இடதுசாரி தத்துவம் என்பது இப்ப சொத்து உச்ச வரம்பை விதித்தல், ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலால நாங்கள் உழைக்க இயலாது, தனியார் சொத்துக்களை தனியார் வணிக நிறுவனங்களை அரசுடைமையாக்குதல், நட்டமடைதல் என்றது அப்படி ஒரு இடதுசாரி தத்துவம் இலங்கைக்கு தேவையில்லை. என்றால் இலங்கை வந்து தென்னாசியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொருளாதாரத்தை தாராளமயப்படுத்தி முதலாளித்துவ முறைகள் இருக்கின்றது. இதுல உள்ள தவறுகளை களைவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டுமே தவிர ஒரு முற்றுமுழுதாக உலகத்தில் இப்போது நடைமுறை இல்லாத ஒரு விடயத்தை கொண்டு வந்து செய்ய வழிகிட்டால் அது இலங்கை மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்ட ஆணை என்ன பொறுத்தளவில் இந்த ஊழலை குறையுங்கள், வீண் விரயத்தை தடுங்கள், அதிகார துஷ்பிரயோகத்தை குறையுங்கள், நாங்கள் எங்கள் சொத்து சொத்து உச்சவரம்பை நீங்கள் கொண்டு வாருங்கள், தனியார் உடைமை எல்லாம் நீங்கள் அரசுடைமையாக்குங்கன்னு சொல்லி அந்த மாதிரி ஆணை மக்களால் வழங்கப்படவில்லை. அதை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள் நான் நம்புகிறேன். ஆனால் ஒரு நிர்வாக ரீதியான வினைத்திறன் அது நாட்டு மக்களுடைய அனைவருடைய பொருளாதார எழுச்சிக்கு வழிவகுக்கும். அப்படியான ஒரு தத்துவம் நீங்க அதுக்கு என்ன பேரும் வைத்துக் கொள்ளுங்கள், அது முதலாளித்துவம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது இடதுசாரி தத்துவம் என்று எதுவாலும் வைத்துக் கொள்ளுங்கள், எல்லோருக்கும் நியாயமான பங்களிப்பை இளைஞர்கள் எல்லோரும் வேலை செய்ய வேண்டும், சம்பளம் கொடுக்க வேண்டும், சுரண்டல் இருக்கக்கூடாது. அப்படித்தான் எல்லா நாடுகளும் முன்னேறி இருக்கின்றன.